இன்று நம்முடைய இளம் சமுதாயம் எதிர்நோக்கும் முக்கிய பிரச்சனையில ஒன்றுதான் இந்த முடி உதிர்தல். இந்த முடி உதிர்தல் பிரச்சனையால் ஆண் பெண் இரு பாலாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. எனவே நாம் இன்றைய நிகழ்ச்சியின் ஊடாக இந்த முடி உதிர்றதுக்கான காரணங்கள் என்ன, இதனை தடுப்பதற்கான வழிமுறைகள் என்ன, எங்களுடைய இயற்கை மருத்துவத்தின் மூலம் இந்த முடி உதிர்தலை தடுக்க இயலுமா அல்லது ஏதும் வழிகள் இருக்கா என்ற விடயங்களை பற்றி தான் நாங்கள் இன்று அலசி ஆராய போகிறோம். முடி உதிர்வதற்கான காரணங்கள் என்று சொல்லும்போது போஷணை குறைபாடுகள். போஷணை குறைபாட்டிலே புரதச்சத்து குறைபாடு, இரும்புச்சத்து குறைபாடு, விட்டமின் குறைபாடுகள். இந்த குறைபாட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை காணப்படும் போது அவருக்கு முடி உதிர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் உண்டு. நீண்ட நாள் மருந்து பாவனை. ஒரு குறிப்பிட்ட ஒரு நோய்க்கு ஒருத்தர் 5 வருடத்திற்கு மேலான மருந்து பாவனை மேற்கொள்ளும் போது அந்த மருந்துகள பக்க விளைவு காரணமாக அவருக்கு முடி உதிர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. உதாரணமாக நீரிழிவு நோய் அல்லது வலிப்பு நோய், இப்படியான நோய்களுக்கு தொடர்ந்து 5 வருடத்திற்கு மேலாக மருந்துகளை பாவிப்பதனால அவருக்கு முடி உதிர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. புற்றுநோய் அல்லது புற்றுநோய்க்கான மருந்து பாவனை, இவ்விரு சந்தர்ப்பங்களிலும் முடி உதிர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்கு. ஏனெனில் இந்த புற்றுநோய்க்கான மருந்து பாவனையானது மிகவும் பக்க விளைவு கூடியது. எனவே இது மனிதர்களில் முடி உதிர்றதுக்கான சந்தர்ப்பங்களை மேலும் அதிகரிக்குது. அதாவது இன்று உலகம் எதிர்நோக்கிற முக்கிய பிரச்சனையில ஒன்றுதான் இந்த மன உளைச்சல். இந்த பிரச்சனை சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவரும் எதிர்நோக்கும் ஒரு முக்கிய பிரச்சனையாக இருந்து வருது. பல்வேறுபட்ட காரணங்களால மன உளைச்சல் ஏற்படலாம். வேலைப்பளு காரணமாக ஏற்படலாம், அல்லது குடும்ப சுமை காரணமாக ஏற்படலாம். மாணவ சமுதாயத்தினரிடம் கல்வி சார்ந்த பல பிரச்சனைகளின் ஊடாக இந்த மன அழுத்தம் ஏற்படலாம். அதாவது இவ்வாறான நீண்ட நாள் மன உளைச்சலும் என்ன செய்யலாம், எங்களுக்கு முடி உதிர்றதுக்கான சந்தர்ப்பங்களை மேலும் என்ன செய்து அதிகரிக்கிறது. Auto immune disorder. Auto immune disorder என்று சொல்லும்போது டைப் 1 நீரிழிவு அல்லது ருமோட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இன்னும் பல நோய்கள் இருக்கின்றது. இப்படியான நோய்களினால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு முடி உதிர்வதற்கான சந்தர்ப்பங்கள் இன்னும் அதிகம் இருக்கு. தைராய்டு ஹோமோன் குறைபாடுகள் காரணமாகவும் என்ன செய்யலாம், முடி உதிர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இன்னும் பல்வேறுபட்ட சூழல் காரணிகளும் என்ன செய்யுதுன்னு சொன்னா இந்த முடி உதிர்தலில் பங்கு கொள்ளுது. நாங்கள் இதுவரை வந்துட்டு முடி உதிர்றதுக்கான காரணங்கள் என்ன என்ற விடயங்களை பற்றி ஒரு சுருக்கமாக பார்த்தோம். இனி நாங்கள் இந்த முடி உதிர்றதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்ன என்றதை பற்றி கொஞ்சம் அலசி ஆராய்வோம். எங்களுடைய இயற்கை மருத்துவத்தின் மூலம் இதை தடுக்க முடியுமா என்ற விடயங்களையும் பற்றி நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இனி நாங்கள் பார்க்க போகிறோம். மேற்சொன்ன காரணங்களின் மூலம் ஒருவருக்கு முடி உதிருமாக இருந்தால் அவர் அதற்கான தகுந்த மருத்துவத்தை என்ன செய்யணும், எடுக்க வேண்டும்.
முடி உதிர்வதை தடுப்பதற்கான இயற்கை முறையிலான எண்ணெய்.
தேவையான பொருட்கள்: செம்பருத்தை பூ 200 கிராம், கறிவேப்பிலை 25 கிராம், கசகசா 25 கிராம், கரிசாலை இலை 50 கிராம், தேங்காய் எண்ணெய் 600 கிராம். செய்முறை: ஒரு பானையில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி வைக்கவும். காலையில் உதிர்ந்த செம்பருத்தை பூவை பால் விட்டு மை போல் அரைத்து பானையில் போடவும். கறிவேப்பிலையை மோர் விட்டு அரைத்து போடவும். கசகசாவை இளநீர் விட்டு அரைத்து போடவும். கரிசாலை இலையை தண்ணீர் விடாமல் அரைத்து போடவும். பாத்திரத்தை சூடாக்கி சரியான பதத்தில் இறக்கவும். இந்த எண்ணெயை தினமும் தலையில் தடவி வர முடி உதிர்வதை தடுக்க முடியும். 250 மில்லிலிட்டர் தேங்காய் எண்ணெயில் 10 செம்பருத்தம் பூ இதழ்களை போட்டு 10 நாள் சூரிய வெப்பத்தில் வைத்து இதழ் நீக்கி வடித்து வைக்கவும். இதனை நாளும் தலைக்கு தேய்த்து கொண்டால் முடி நன்றாக வளரும், கருமையாகும். இளவயது நரை அகலும், கண்ணிற்கும் மூளைக்கும் குளிர்ச்சியை தரும். பச்சை இதழ்களை எண்ணெயில் போட்டு காய்ச்சியும் பயன்படுத்தலாம். வெந்தயத்தை அரைத்து தலையில் அப்பி ஊற வைத்து தலை முழுகி வர மயிர் வளரும். அது மயிர் உதிர்ந்து போவதை தடுக்கும். வேம்பாடல் பட்டையை நன்கு பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் கலந்து தலையில் தடவி வந்தால் இளநரை மறையும். கறிவேப்பிலையை அரைத்து எண்ணெயில் கலக்கி நன்றாக காய்ச்சி வடிகட்டி தலைக்கு தடவி வந்தால் செம்பட்டை நிறம் மாறும்.